Hello friends, welcome to S D life. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோல்டு எல்லாருக்கும் சேர்த்தணும்னு ஆசை இருக்கும். ஸோ அது எப்படி சேர்த்துறது அப்படிங்கிறது எல்லா லேடிஸ்க்கும் இருக்கிற பெரிய இஷ்யூ தான். ஸோ அப்படி இருக்கிறப்போ நம்ம வந்து ஒரு கோல்டை சேர்த்தோணும் அப்படின்னா முதல்ல நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, அந்த கோல்டு வந்து காயினாக இருக்கணுமா இல்லை கோல்டாக இருக்கணுமா அப்படின்னு. ஏன்னா இப்போ பசங்களை வச்சுருக்கிறவங்கள நான்லாம் என்ன யோசிப்பேன் அப்படின்னா, என் பையனோட ஸ்டடீஸுக்கு தான் அது பயன்படணும் அப்படின்னு நான் யோசிப்பேன். ஸோ அதுவும் போக என்னோடய பட்ஜெட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆர்னமெண்ட்டாக வாங்குறேன் அப்படின்னா ரொம்ப காசு எக்ஸ்பென்சிவாக தான் நான் செலவு பண்ணணும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கோல்டு காயினுக்கு தான் போவேன். ஆனால் இதே பொண்ணு வச்சுருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கோல்டுக்கு தான் போகணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போது நீங்கள் வேஸ்டேஜஸும் மேக்கிங் சார்ஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ காயினாக எடுத்து வச்சு ஃப்யூச்சரில் நீங்கள் அவங்க டிசைனுக்கு பண்ணிக்கலாங்கிறப்போ கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ நீங்கள் இப்போவே கோல்டாக எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து நீங்கள் கண்டிப்பாக டிசிஷன் எடுக்கணும், எவ்வளவு கோல்டு நம்ம சேர்த்தணும். இப்போ எனக்கு ஒரு பொண்ணு தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ஐம்பது பவுனு நான் சும்மா சொல்கிறேன், அது அவங்கவுங்களோட இது. ஸோ எவ்வளோ நான் ஐம்பது பவுனு அப்படின்னாவே ஐ எட்டு நாற்பது, அப்போ நானூறு கிராம் நீங்கள் சேர்த்தணும் அப்படிங்கிற. ஸோ நீங்கள் பவுனாக ஐம்பதுன்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப டஃப்பாக இருக்கும். இதே கிராமாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு கிராம் சேர்த்துறப்போ உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இது எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் முதலையே டிசைட் பண்ணிக்கணும். ஸோ உங்களோட மாத சம்பளம், அதாவது ரெண்டு பேர் ஏர்ன் பண்ணாலும் சரி ஒருத்தர் ஏர்ன் பண்ணாலும் உங்கள் மாத சம்பளத்தில் எவ்வளோ மிச்சம் பண்ண முடியும் அப்படின்னு பாருங்கள். அடுத்தது சில்லறைகளாக நம்ம எத்தனை எடுத்தோம், நீங்கள் யோசிப்பீங்க சில்லறையெல்லாம் எடுத்து வச்சா அவ்வளோ கிடைக்குமா அப்படின்னு. கண்டிப்பாக கிடைக்குங்க. நான் இதெல்லாம் நம்பவே இல்லை. பட் நான் நிறையா பேரோடது பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடு எனக்கு ஒரு சாப்பர் உடஞ்சிருச்சு. ஆனால் அதில் போட்டுகிட்டே இருந்திருந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அதிகமாகவே அதில் கிடச்சிது. ஸோ அந்த சில்லறை அமௌண்ட்டு நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போவுமே கோல்டு வாங்க போகும்போது இப்போ இந்த மூணு நாலு நாள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் குறைஞ்சிட்டே இருக்குது. ஸோ எப்போவுமே மார்னிங் பதினோரு மணிக்கும் ஈவினிங் ஒரு ஆறு மணி இல்லைன்னா ஆறரைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா திருப்பி கோல்டு ரேட் வந்து மாறும் ஒரு நாளைக்கு. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உங்கள்கிட்ட பணம் இருக்குது அப்படிங்கிறப்போ நீங்கள் போய் வாங்கிக்கலாம். அது கோல்டாவா இல்லை காயினாவா அப்படின்னு. இல்லை எனக்கு அப்படியும் வாங்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர் வந்து சீட்டு நடத்துகிறாங்க. அதாவது லேடிஸே சேர்ந்து, அதாவது பக்கத்தில் இருக்கிற எல்லோரும் ஒரு ஆயிரம் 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 இல்லை ஐநூறு ஐநூறுன்னு போடுறாங்க. மந்த்லி சீட்டு மாதிரி குலுக்கல் சீட்டு மாதிரி அதை குலுக்குனதுக்கப்புறம் வந்து நம்ம போடலாம். ஸோ இந்த மாதமும் சில்லறையும் போக நம்ம என்ன பண்ணலாம், சீட்டு ஒரு ஐநூறோ இல்லை ஆயிரமோ போட முடியும்னா நீங்கள் அதையும் சேவ் பண்ணலாம். ஸோ என்ன அப்படின்னா இந்த குழு, மகளிர் குழு இதுலெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு குழுவில் சேர்ந்தீங்க அப்படின்னா அஞ்சாயிரம் எடுத்தீங்க அப்படின்னா இரநூத்தம்பது ரூபா. அது ஒவ்வொரு குழு பேஸ் பண்ணி மாறும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு இரநூத்தம்பது ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அஞ்சு மாதம் டியூரேஷனாக இருக்கும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன், நீங்கள் ஒரே ஒரு இடத்துல மட்டும் நம்ம சில்லறையாக எடுத்து வைக்கலாம், நம்ம வந்து ச நம்ம மாத சம்பளத்தில் மட்டும் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு யோசிக்காமல் உங்களுக்கு பாசிபிலிட்டி இருந்தால் சீட்டு இந்த குழுவை கூட ட்ரை பண்ணலாம். இன்னொரு பெஸ்ட்டு நான் பண்ண விஷயம், நகை அடகு வச்சு தான் நான் எடுத்தேன். ஆனால் இதில் இருக்கிற டிமெரிட், அதாவது பாதகம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நகை அடகு வைக்கிறீங்கன்னா இப்போ வந்து என்ன ஆயிடுச்சு, வட்டி அதிகம் பண்ணிட்டாங்க, அதோட பேங்க் அமௌண்ட் வந்து கம்மி பண்ணிட்டாங்க. ஏன்னா நிறையா பேர் வந்து மீட்கிறதே இல்லை நகையை, சரி பணம் தான் வந்துருச்சுல்ல நம்ம இதை அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு விட்டுட்டு போயிடுறாங்க. ஸோ அதனால் வந்து இப்படி யோசிப்போம் இல்லையா, மூழ்க போகிற மாதிரி நில நிலைமையில வரப்போ நம்ம என்ன யோசிப்போம் அப்படின்னா, நம்ம எட்டு பவுன் வச்சுருக்கோம், எட்டு பவுனுக்கு பெருமானம் இவ்வளோ வருது, அப்போ வந்து நம்ம மூன்றரை லட்சம் தான் வாங்கியிருக்கிறோம், ஆனால் அதோட பெருமானம் இன்றைக்கி நான் அஞ்சரை அஞ்சு லட்சம் அப்படின்னா அப்போ வந்து அது மீட்கணும்னு ஒரு மைண்ட் இருக்கும். அதனால என்ன பண்ணுறாங்க பேங்க்கெல்லாம், நகை நீங்கள் வைக்கிறப்போ அமௌண்ட்டு கம்மி பண்ணிவிட்டு இன்ட்ரெஸ்ட் அதிகம் பண்ணுறாங்க. இப்போ சர்வீஸ் சார்ஜு வருது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் யோசிச்சுட்டு எவ்வளோ சீக்கிரம் உங்களால் மீட்க முடியும் அதையும் பார்க்கலாம். ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, நான் சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி வந்து நகை வாங்குறப்போ ஐம்பத்தி ஏழாயிரத்தி சில்லறை என்னமோ நாங்கள் ஏதோ வாங்கினோம். ஐம்பத்தி இல்லை இல்லை சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி நான் வாங்குறப்போ ஐம்பத்தி எட்டோ என்னமோ சம்திங் வாங்கினோம். ஒரு குண்டு மணி கம்மியாக தான் இருந்துச்சு அப்போ வந்து வாங்கினோம். ஆனால் இன்றைக்கி பவுன் விலை கேட்டோன்னா சிக்ஸ்டி ஃபோர் வந்து எகிரியுது. ஸோ அப்படி இருக்கிறப்போ நீங்கள் சிக்ஸ் மந்த் கேப்புன்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக இன்னொரு சிக்ஸ் மந்த்தில் எகிரும். அது இன்னி அக்ஷய திருதி வர போகிற வரப்போகுது. ஸோ அதனால் நீங்கள் வந்து கொண்டு போய் வைக்கிறப்பமே இந்த பேமெண்ட் வரப்போ இதை நம்ம மீட்டுக்கலாம் அப்படின்னு மீட்கிற ஐடியா இருந்தால் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த ஆப்ஷனை கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. ஸோ இந்த எட்டு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் பிஃபோர் that நீங்கள் எவ்வளோ சேர்த்தணுன்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா கணக்கே இல்லாமல் நீங்கள் சேர்த்திட்டே இருக்கிறப்போ உங்களுக்கு அது சேர்த்துன ஒரு ஃபீலே இருக்காது. ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கு அப்படின்னா ப்ளீஸ் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.